ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கு நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. என்னிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது என்றால் நீ எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்கிறாய் என்பதை ஒரு நிமிடம் உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் எதுவும் எந்த ஒரு காரண காரியங்களும் இல்லாமல் நிச்சயமாக நடப்பது கிடையாது. என் தங்கமே, நீ ஆயிரம் தெய்வங்களை வணங்கினாலும் சரி, குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் ஒரு உயரிய வாழ்க்கையை நீ வாழ முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? என் தங்கமே, அதுபோலதான் இந்த ஒரு பரிகாரத்தை நீ செய்வாயானால், உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளோடு நீ இதனை செய்வாயானால் அந்த பரிகாரம் வெகு விரைவாகவே உனக்கு வெற்றியினை கொடுத்துவிடும். என் தங்கமே, அப்படிப்பட்ட குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அந்த ஆசையை உன் அம்மா நான் உனக்கு இன்று நிறைவேற்றி தரப்போகின்றேன். என் தங்கமே, அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் இருக்கிறது என்றாலும் குலதெய்வம் உன் வீட்டிற்கு வரும்பொழுது அவர்கள் உனக்கு எல்லா நன்மைகளையும் வழங்க வேண்டும் என்று நினைப்பது நியாயமான கோரிக்கைதானே. என் பிள்ளையே, நீ நினைப்பது நியாயம்தானே. அவர்களை அங்கே நிரந்தரமாக உன்னால் குடியிருக்க வைக்க முடியாவிட்டாலும் என்று அவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்றார்களோ அந்த நாளில் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நீ நினைப்பது நியாயம்தான். அதை ஒருபோதும் உன் அம்மா நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். என் தங்கமே, அப்படி குலதெய்வம் உனக்கு அனைத்து நன்மைகளையும் வழங்குவதற்கு உன்னிடத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக நீ கவனித்து நீ அதனை செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எல்லா அருளையும் வழங்குவார்கள். அங்கே நிரந்தரமாக குடியிருக்காவிட்டாலும் உன்னுடைய தேவைகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களையும் உனக்கு நீக்கி தருவார்கள். என் தங்கமே, ஒரு எலுமிச்சை பழமும் ஒரு மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களும் உன்னிடத்தில் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நீ செய்ய வேண்டும். ஒரு அடி அகலமும் ஒரு அடி நீளமும் கொண்ட மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள். மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சளில் நன்கு துவட்டி எடுத்துக்கொள். என் தங்கமே, அந்த துணியை நன்றாக சுத்தம் செய்து நீ அதில் நல்லபடியாக பன்னீரில் நனைத்து காய வைத்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த துணியினை விரித்து அதில் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை முக்கோண வடிவில் வைக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றது என்று நான் நினைக்கின்றேன். மூன்று நாணயங்களையும் மூன்று திசையில் நீ வைக்க வேண்டும். ஒன்றுக்கு ஒன்று எதிர் திசையில், இன்னொன்று நடுவில் நீ வைக்க வேண்டும். என் தங்கமே, அதுபோல நீ இதை செய்துவிட்டு அதன் பிறகு அதற்கு மேல் எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாத சுத்தமான ஒரு எலுமிச்சை பழம் ஒன்றை வைத்து இந்த துணியை பச்சை நிற நூலால் கட்ட வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது ஓம் என்ற வார்த்தையோடு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையும் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் உனக்கு தெரியவில்லை என்றால் ஓம் குலதெய்வமே நமக என்று நீ கூற வேண்டும். அப்படி நீ கூற வேண்டும். அப்படி கூறிக்கொண்டே இந்த மூட்டையை நீ கட்டிவிட வேண்டும். நீ கட்டிய இந்த மூட்டையை வீட்டு நிலைவாசலில் நீ மாட்டிவிட வேண்டும். என் தங்கமே, நிலைவாசல் என்பது நான் உனக்கு ஏற்கனவே உன்னிடம் சொல்லியிருக்கின்றேன் அல்லவா, குலதெய்வங்கள் வாசம் செய்கின்ற இடம் என்று. உன்னுடைய குலதெய்வம் அங்கே வாசம் செய்கின்றார்கள் என்றால் நீ அங்கேதானே இதை செய்ய வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, செய்யும் பொழுது மனதிற்குள் முழுவதும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். நீ வாழ்க்கையில் எதையும் சாதித்து காட்டிவிடலாம் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதாது, அவர்களின் மனதையும் நீ குளிர்விக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வணங்கி அவர்களினுடைய நாமம் உனக்கு பெயர் தெரிந்தால் அவர்களின் பெயரை சொல்லி நமக என்று சொல். இல்லை என்றால் குலதெய்வமே நமக என்ற பிரணவ மந்திரத்தை முன்னால் சேர்த்து நமக என்று நீ சொன்னால் போதும். என் தங்கமே, உனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கலாம். மஞ்சள் நிற துணி இல்லை என்றால் அந்த வெள்ளை நிற துணியில் மஞ்சளை தேய்த்த பிறகு அதனை எப்படி பன்னீரில் நனைக்க முடியும், வண்ணம் போய்விடாதா என்று. என் தங்கமே, நீ அப்படி உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் பன்னீரை மஞ்சளில் கலந்து அதை எடுத்து நீ காய வைத்து விடு. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு இந்த சந்தேகம் பூர்த்தியாகி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் அதில் ஆயிரம் நன்மைகள் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அம்மா உன்னிடத்தில் எதையுமே காரணம் இல்லாமல் சொல்வது கிடையாது. தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நான் வீணடிப்பதும் கிடையாது. உனக்கு வாழ்க்கையில் எதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறதோ அதையெல்லாம் நான் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது என் குழந்தை நீ துவண்டு போகாதே. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் தேவைப்படுகின்றது. என் தங்கமே, அந்த அன்பையும் அருளையும் நீ நிரந்தரமாக பெற்றிருக்க வேண்டும் என்றால் நீ இதை செய்து பார், நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். என் தங்கமே, நான் உனக்கு இதனை சுருக்கமாக சொல்கிறேன், இன்னொரு முறை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொண்டு அதில் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை நீ முக்கோண வடிவில் வைத்துவிட்டு அதனுள் ஒரு நல்லதொரு எலுமிச்சை பழம் வைத்து அதனை நீ கட்டிவிட வேண்டும். நீ கட்டிய அந்த மூட்டையை உன்னுடைய நிலைவாசலில் நீ கட்டிவிட வேண்டும். என் தங்கமே, அதை நீ உள்புறமாக கட்டிவிடு, வெளிப்புறமாக தெரியும்படி கட்ட வேண்டாம். உள்புறமாக கட்டி தொங்கவிட்டால் போதும். நிச்சயமாக உன் குலதெய்வத்தின் அருள் அங்கு நிரந்தரமாக நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ தினமும் வீட்டில் பூஜைகளை செய்யும் பொழுது தீப தூப ஆராதனைகளை காட்டும் பொழுது நீ அதற்கும் சேர்த்து காட்டி வர வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எத்தனை தெய்வங்களை நீ வணங்கினாலும் சரி, எத்தனை பேரை நீ கையெடுத்து வணங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கென்று ஒன்றை செய்ய நினைக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் அதை தடுத்து நிறுத்திவிட்டால் நிச்சயமாக அதை என்னால் ஒருபோதும் அவர்களை மீறி செய்துவிட முடியாது. அதனால் உனக்கென்று நான் தர நினைப்பதை கூட அவர்களினுடைய அனுமதியோடுதான் நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என்னாலும் குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ அதனை புரிந்து கொண்டு நடக்கின்ற வேளையில் நிச்சயமாக உனக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். என் தங்கமே, வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் குலதெய்வத்தை சென்று அவர்களின் இடத்திற்கே சென்று நீ அவர்களை வணங்கி வர வேண்டும். என் தங்கமே, குலதெய்வத்தை தேடி செல்லும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்திருக்கின்ற சர்க்கரையை நீ எடுத்துச் செல். அதனை அங்கு சென்று வாங்கி வைக்க கூடாது. குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது எந்த பொருளையும் நீ கொண்டு செல்வதாக இருந்தாலும் அதை ஏற்கனவே உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்து எடுத்து செல்வதாக தான் இருக்க வேண்டுமே தவிர அங்கு சென்ற பிறகு அந்த இடத்தில் இருந்து வாங்கி நீ அவர்களுக்கு அதனை கொடுக்க கூடாது.
என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்திற்கு எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் இருந்துதான் நீ செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். இதுவெல்லாம் நீ ஏற்கனவே அறிந்ததாக இருந்தாலும் அம்மா மீண்டும் உனக்கு ஒருமுறை ஞாபகப்படுத்துகிறேன். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்று நீ ஒருமுறை சிந்தித்து பார். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் மனம் கலங்காமல் நீ நிச்சயமாக உன்னுடைய பூஜைகளை எல்லாம் நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் நீ குறைய விட்டு விடாதே. உன்னுடைய மனதிற்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்ட என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலையை நீ அடைய போகின்றாய். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. அம்மா சொல்வதையெல்லாம் உடனடியாக நடக்கவில்லை என்றாலும் அது வெகு விரைவாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய நம்பிக்கையை எந்த அளவிற்கு நீ உயர்த்தி கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அனைத்தும் உன்னை வந்து விரைவாக சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் உன் வராகி அன்னையினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.